என்னோடுதான் கண்ணாமூச்சி, அன்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
நொந்து நொந்து ஊமையானதையா, கண்ணுல நீர் காரணம் யாரு கண்ணினால் கூ.
எதுக்கு சூர்யா மாமாக்கு என்ன பிடிக்கல? துளசி மனசுல இடம் பிடிச்ச அளவுக்கு நான் அவர் மனசுல இடம் பிடிக்கலையோ? என்னால இனிமேலும் பிடிக்க முடியாதோ? அது சரி, அதான் அவர் தெளிவா சொல்லிட்டாரே, துளசி தான் என் மனசுல இருக்கா, தயவு செஞ்சு நீயும் என்னத்தை மாத்திக்கன்னு அவர் தான் தெளிவா சொல்லிட்டாரே. ஆனா அவர் இப்ப சொன்னது கூட ஒரு வகையில நல்லது தானே. சூர்யா மாமா, உங்களை எதுக்கு பிடிச்சது தெரியுமா? இதுதான், நீங்க பணமோ வசதியோ அழகோ எதையும் பார்க்கல, ஆனா உங்க மனசுக்கு யாரை பிடிச்சிருக்குங்கிறத மட்டும் தான் பாத்தீங்க. இந்த ஒரு காரணம் தான் மாமா உங்களை எனக்கு பிடிச்சது. என்னவோ தெரியல, உங்களுக்கு என்ன பிடிக்கல. சரி மாமா, ஓகே. ஹே ஷாலினி, இனிமே நம்ம இதை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு இங்க இருக்கிறது சரியா வராது. டெய்லியும் அவர் முகத்தை பார்க்கணும். அவர் முகத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு மாதிரியும் எனக்கு ஒரு மாதிரியும் இருக்கும். வேண்டாம், இனிமே நம்ம இங்க இருக்கிறது சரியா வராது. அம்மா கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு போகணும். ஊருக்கு போய் நம்ம ஏதாவது வேலையாவது பார்ப்போம். இங்க இருந்து இவர் முகத்தை டெய்லியும் பார்க்கறதுக்கு சத்தியமா என்னால முடியாது. இதுதான் சரி, நம்ம ஊருக்கு கிளம்புறது தான் சரி. சரி, அம்மா வரட்டும். அம்மா வந்ததும் அம்மா கிட்ட சொல்லிட்டு இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்புவோம். அதான் கரெக்டா வரும். போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா துளசியை பார்க்கணும். துளசியை பார்த்து அவகிட்ட நிறைய பேசணும். பேசிட்டு அதுக்கப்புறம் போயிடணும். எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, அவங்களாம் நினைச்சதை சாதிக்க முடியாது. மனசு வேணும், நல்ல மனசு வேணும். அந்த நல்ல மனசு இருந்தா மட்டும்தான் எதையுமே நினைச்சதை சாதிக்க முடியும். அந்த நல்ல மனசு துளசிக்கிட்டே இருக்கு. துளசி, நீ இப்போ இல்லை, எப்பவுமே நல்லா இருப்ப. எங்க சூர்யா மாமா கூட நீ சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். சத்தியமா எனக்கு எந்த கோவமும் கிடையாது. உன்னை பார்க்கும்போது பொறாமையா மட்டும்தான் இருக்கு. அந்த பொறாமை கூட கெட்டதா இல்லை, நல்லதா தான் இருக்கு. சரி துளசி, நீ எங்க மாமா கூட சேர்ந்து சந்தோஷமா இரு.
ஷாலு, ஷாலு, ஷாலினி, ஷாலினி.
ஆ சொல்றேன். எப்ப வந்து?
அது சரி, நான் வந்து ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன் உன்னை. என்ன யோசனை அப்படி? என்ன எந்த கோட்டையை பிடிக்க போறீங்க மேடம்?
கோட்டையா? நானா இருக்கிற கோட்டையே கை விட்டுட்டு நிக்கிறேனா? ம், அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்னா அதெல்லாம் என்கிட்ட கிடையாது.
ஏ ஷாலு, என்ன என்னாச்சு? எதுக்கு நீ நல்லா இருக்கா?
நல்லாவா? சிச்சி, அப்படின்னு எதுவும் இல்லைண்ணா, சும்மா அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். ஆமா, நீ எங்க போயிட்டு வர?
நான் போயிட்டு வரலாம் இருக்கட்டும், நீ ஏன் நல்லா இருக்கா அதை சொல்லு.
சொல்றேன் இல்லைண்ணா, நான் நல்லாலாம் இல்ல, நார்மலா தான் இருக்கேன். என்ன பார்த்தா உனக்கு என்ன டல்லா இருக்க மாதிரியே தெரியுது?
ஷாலுமா, என் தங்கச்சி எப்ப எப்படி இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப அவ ஜாலியா இல்ல, ஏதோ டல்லா இருக்கா, எனக்கு நல்லா தெரியும். அவ மனசுக்குள்ள எக்கச்சக்க குழப்பங்கள் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஷாலு, என்னாச்சு? எதுவா இருந்தாலும் அண்ணன் கிட்ட சொல்லு. சொல்லுமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா அண்ணா. நான் உனக்கு கேக்கட்டா?
ம், கேளு.
நான் ஊருக்கு போலான்னு இருக்கேன். ஈவினிங் என்ன கூட்டிட்டு வந்து விடுறியா?
அது சரி, அப்ப மேடம் மனசுக்குள்ள எதுவுமே இல்லாம தான் ஊருக்கு போகணும்னு சொல்றீங்க. இங்க பாரு ஷாலினி, உன் மனசுக்குள்ள என்னமோ ஓடிட்டு இருக்கு. என்னம்மா எது வந்தாலும் அண்ணன் கிட்ட சொல்லுமா. என்னால முடிஞ்சா கண்டிப்பா அந்த ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணி வைக்கிறேன். சொல்லுமா.
அண்ணா, உனக்கு யாழினி ரொம்ப பிடிக்கும்ல?
ஷாலினி, இப்ப எதுக்கு அதை கேட்குற?
இல்லண்ணா, சும்மா தான் கேக்குறேன். சொல்லு, உனக்கு யாழினிய ரொம்ப பிடிக்குமா?
ம் பிடிக்கும். சொல்லு என்ன?
இல்லண்ணா, முன்னாடிலாம் நீ யாழினி கிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பல்ல, யாழினி உனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காதுல்ல. ஆனா இப்பெல்லாம் நீ யாழினிய ரொம்ப தேடுற, அப்படிதானேண்ணா?
ஷாலினிமா, எனக்கு யாழினி பிடிக்காதெல்லாம் கிடையாது. யாழினி எனக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவகிட்ட பேச போனாலே என்ன திருடன் திருடன்னு சொல்லுவா. அது சரி, என் மேலேயும் தப்பு இருக்குல்ல, நான் பண்ணதுன தப்பு, அதனால அவ என்ன திட்டுறான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவன் மனசு மாறிடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. என்னதான் இருந்தாலும் அவ என் அத்தை பொண்ணுல்ல, எப்படியா இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசுவான்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதே மாதிரி அவளுக்கும் என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும். ஆனா வெளியில காமிச்சிக்கல. வெளியில பார்க்கும் போதெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிட்டு இருக்க மாதிரி காமிச்சிக்கிறோம், அவ்வளவுதான். எனக்கும் தெரியும் அவளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும், எனக்கு அவளுக்கு பிடிக்கும்னு அவளுக்கும் தெரியும்.
அது எப்படிண்ணா யாழினிக்கு உங்களை பிடிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சது, அதே மாதிரி உங்களுக்கு யாழினியை பிடிக்கும்னு யாழினிக்கு எப்படி தெரிஞ்சது? எனக்கு புரியலண்ணா.
<laughs> ஷாலினிமா, இதுக்கு பேர் தான் ட்ரூ லவ்னு சொல்றது. எனக்கு தெரியும் யாழினியை பத்தி. யாழினி மனசுல நான் எப்பவும் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதேதான் அவளுக்கும், என் மனசுல அவ இருக்கான்னு அவளுக்கும் நல்லா தெரியும். எங்க ரெண்டு பேருக்கும் காதல் எப்பயோ வந்துருச்சு. ஆனா என்ன, வாய் விட்டு சொல்லிக்கல. ரெண்டு பேரும் கண்ணால பார்த்து பேசிக்கிறோம், ஆனா வாய் திறக்கும் போது சண்டை போட்டுக்கிறோம். இதுக்கு பேர் தான் உண்மையான காதல். என் மனசு அவன் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா, அவ மனசு நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். ஆனா ஒருத்தர் ஒருத்தர் வெளியில பாத்துக்கும் போது உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுற மாதிரி சண்டை போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். இதுக்கு பேர் தான் உண்மையான காதல்.
அப்போ ஒருத்தர் ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கிட்டாதான் அது உண்மையான காதலண்ணா?
ஷாலினி, சூர்யா மச்சான் உன்கிட்ட என்ன சொன்னாரு?
அண்ணா, என்ன என்ன எதுக்கு இப்ப நீ சூர்யா மாமா பத்தி கேக்குற? அவர் எதுவும் சொல்லலையே.
ஷாலினிமா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன் என் தங்கச்சியை பத்தி எனக்கு தெரியும்னு. நீ இத்தனை கேள்வி கேட்கும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன் சூர்யா மச்சான் உன்கிட்ட என்னமோ பேசியிருக்காருன்னு. என்ன பேசினாரு? நீ உன் மனசுல இருக்கிறத சூர்யா மச்சான் கிட்ட சொல்லியிருக்க, அப்படிதானே?
இல்லண்ணா, நான் சொல்லல, சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்குள்ளேயே சூர்யா மாமா ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிட்டாங்க. நான் கம்மா போட்டு தொடங்க விரும்பல. சூர்யா மாமா துளசியை தான் விரும்புறாங்கன்னு எனக்கு தெளிவா சொல்லிட்டாங்க மேம், சொல்லிட்டாங்கண்ணா.
ஷாலினி, சூர்யா மச்சான் பண்ணதுதான் சரி. இங்க பாருமா, உனக்கு சூர்யா மச்சான் மேல இருந்தது காதலான்னு கேட்டா அது காதலான்னு எனக்கு சரியா தெரியல. ஏன்னா உன் மனசுல அம்மா அத்தனை வாட்டி ஆயிரம் வாட்டி விதைச்சு வச்சிட்டாங்க. உனக்கு சூர்யா தான், உனக்கு சூர்யா தான் உனக்கு ஆயிரம் வாட்டி உன் மனசுல போட்டு விதைச்சிட்டாங்க. இப்படி சொல்லி சொல்லிதான் உன் மனசுல சூர்யா மச்சான கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாரு ஷாலினி, நீ சூர்யா மச்சான் மேல கோவமா இருக்கியா இல்ல துளசி மேல கோவமா இருக்கியா?
இனிமே நான் யார் மேல கோவப்பட்டு என்னென்ன பண்ண முடியும்? யார் மேலேயும் எனக்கு கோவம் இல்லைண்ணா, என் மேலதான் எனக்கு கோவமா இருக்கு. நான் ரொம்ப அன்னைக்கு ஃபெல்லோன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கோவமா இருக்குண்ணா.
ஷாலு, என்னம்மா எதுக்கு இப்ப நீ அழற? இங்க பாரு ஷாலினி, இங்க பாருமா, சூர்யா மச்சான் மேல கோவப்படாது, தயவு செஞ்சு சொல்றேன். சூர்யா மச்சான் ஆரம்பத்துல இருந்து துளசியை விரும்பிட்டு இருக்காங்க. நம்ம இங்க வந்தோம் இல்லையா, அப்பல இருந்து துளசி அவர் விரும்பிட்டு இருக்காரு. இந்த கல்யாணம் நின்னதுக்கு காரணமே சூர்யா மச்சானுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கல்யாணத்தையும் நிறுத்தணுமே.
என்ன என்ன நான் சொல்றேன்?
ம் ஆமா ஷாலு, நம்ம மாமா உடம்பு சரியில்லைன்னு இந்த கல்யாணம் நின்னது. அது போய் நம்ம மாமா உடம்பெல்லாம் சரியில்லாமலாம் இல்ல, நம்ம மாமா நல்லா தான் இருக்காரு. இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக நானு, கதிரு, சூர்யா மச்சான், மாமா எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இந்த கல்யாணத்தையும் நிறுத்தணும். இது அதுக்கப்புறமா தான் துளசிக்கும் தெரிய வந்தது. மாமா உடம்புக்குலாம் எதுவும் இல்லை, மாமா நல்லா தான் இருக்காரு. இந்த கல்யாணத்தை நிறுத்த காரணமே சூர்யா மச்சானும் துளசியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்கம்மா. அதனால தான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறது. சூர்யா மச்சானுக்கு ஜெனி மேல துளி கூட இஷ்டம் கிடையாது. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு ரொம்ப போராடினாங்க. நானும் மாமாவும் சேர்ந்து தான் இந்த பிளானை போட்டு கல்யாணத்தை நிறுத்தணும்.
அப்போ சூர்யா மாமாக்கு துளசி மேல அந்த அளவுக்கு இஷ்டமானா?
ஷாலுமா, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்புறாங்கம்மா. அப்படி இருக்கும்போது துளசி மேல சூர்யா மச்சானுக்கு இஷ்டம் இல்லாம இருக்குமா என்ன? இப்ப என்ன எடுத்துக்க, என்னால யாழினியை விட்டு கண்டிப்பா இருக்க முடியாது. யாழினி நான் அந்த அளவுக்கு விரும்புறேன், அவளாலையும் தான். என்ன அவ வாய் திறந்து சொல்ல மாட்டா, நான் சொல்லிடுறேன், அவ்வளவுதான். எப்பா ஷாலு, நீ வருத்தப்படாத. உன் ஃபீலிங் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. நம்ம லவ் பண்ணி அந்த லவ் ஃபெயிலியர் ஆனா அதோட வலி என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்பவும் சொல்றேன், உன் மன- உன் மனசுக்குள்ள சூர்யா மச்சான் மேல வந்தது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு காதலே கிடையாது. அம்மாவும் அத்தையும் மாறி மாறி உன் மனசுல சூர்யா மச்சான விதைச்சு வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இங்க பாரு, அதை தூக்கி எறிஞ்சிட்டு நீ நீயா இரு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு. உனக்காக இனிமே ஒருத்தன் பிறந்து வளர்ந்து வர வேண்டியதில்லை. எப்பயோ பிறந்திருப்பான், இனி வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
இல்லண்ணா.
ஷாலுமா, அண்ணன் இருக்கேன்டா, உனக்கு ஒரு நல்ல லைஃப் கண்டிப்பா அமையும். சூர்யா மச்சான் மேல இதுக்காக நீ கோவம்லாம் படாத. துளசி மணியும் தான் சொல்றேன், எந்த கோவமும் படாத. சூர்யா மச்சானும் சரி துளசியும் சரி ரொம்ப நல்லவங்க. அவங்களால இன்னொருத்தங்க கண்டிப்பா மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு நினைச்சுதான் சூர்யா மச்சான் உன்கிட்ட இப்பவே விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம் புரியுதுண்ணா, எனக்கு புரியுது. ஆனாலும் என்னன்னு தெரியல, மனசு எனக்கு கொஞ்சம் வலிக்கும்ல, அதான் வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு ஊருக்கு போகணும் போல இருக்குண்ணா, என்னை கூட்டிட்டு போய் ஊர்ல விடுண்ணா.
ஊருக்கு தானே போகணும்? சரி, நான் கூட்டிட்டு போறேன். இப்ப முதல்ல கண்ணத்தோட அழறத நிறுத்து. சொல்றேன்ல ஷாலு, அழாதம்மா.
முடியலண்ணா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. ம், என்னால உனக்கு கஷ்டமா இருக்குல்ல, சாரிண்ணா.
ஏய் லூசு, எனக்கு என்ன கஷ்டம்? என் தங்கச்சி கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. இங்க பாரு, இப்போ உனக்கு என்ன, ஊருக்கு தானே போகணும். நீ மட்டும் தனியாலாம் போய் அங்க இருக்க வேணாம். வா, நானும் வரேன். நீ நானும் ஊர்லயே இருப்போம், சரியா? ஈவினிங்கே கிளம்பலாமா?
ச்சே, வேண்டாண்ணா, நீ என்னை கூட்டிட்டு வந்து விட்டுட்டா மட்டும் போதும். நீ யாழினிய இப்பதான் மனசார விரும்ப ஆரம்பிச்சிருக்க, அவளை விட்டு உன்னால கண்டிப்பா இருக்க முடியாது, எனக்கு தெரியும். நீ யாழினி கூடவே இருண்ணா, உனக்கு அதுதான் சந்தோஷம்னு எனக்கு தெரியும். எனக்காக உன் சந்தோஷத்தை கெடுத்துக்காதண்ணா, வேணாம், என்னை கூட்டிட்டு வந்து விட்டா மட்டும் போதும்.
என்ன யாரையும் நல்லாவே புரிஞ்சுப்பாமா, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. வா, நம்ம ரெண்டு பேருமே ஈவினிங் ஊருக்கு கிளம்புறோம். நம்ம ஊர்ல போய் இருப்போம். உனக்கு எப்ப மனசு சரியாகுதுன்னு சொல்லு, அப்ப திரும்பி மச்சான் வீட்டுக்கு வருவோம், சரியா?
இ- இல்லண்ணா, என்னால உனக்கு எதுக்கு கஷ்டம்?
இப்ப ஷாலினிக்கு அண்ணன் கையால கொட்டு வாங்கணும்னு நினைக்கிறேன். அதான் சொல்றேன்ல, வானா வா, நம்ம ரெண்டு பேருமே ஈவினிங் ஊருக்கு கிளம்புறோம், சரியா? நீ இங்க இருக்கிறத விட ஊர்ல போய் இருக்கிறது தான் பெஸ்ட். ஊர்ல உன்னை தனியால விட முடியாது, நானும் இருக்கேன், வா. சரி, முதல்ல எழுந்திரிமா, கண்ணத்தோட வந்து கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. ஈவினிங் நம்ம ஊருக்கு கிளம்பலாம், சரியா?
அண்ணா, என்னால எதுக்குடா அண்ணா உனக்கு கஷ்டம்?
என் தங்கச்சியை பாத்துக்கிறத விட எனக்கு வேற எந்த பெரிய வேலையும் கிடையாது, சரியா? எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. லூஸ் மாதிரி அழுதுட்டு இருக்காத. இங்க வா, அண்ணா கண்ணை தொடச்சு விடுறேன். இங்க பாருமா, எதை நினைச்சு கவலைப்படாத, சரியா? அண்ணா இருக்க.
ஏ ஷாலு, என்ன உடம்பு இவ்வளவு அனலா கொதிக்குது? ஷாலு என்னம்மா உனக்கு ஃபீவரா? ஹேய் அனலா கொதிக்குது உடம்பு. சரி நீ எழுந்திரி, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம், எழுந்திரி.
இல்லண்ணா வேண்டாம், சரியா போயிடும். நம்ம சாயங்காலம் ஊருக்கு போலாம், சரியா போயிடும். நம்ம ஊருக்கு போலாண்ணா.
ஷாலுமா நம்ம ஊருக்கு போலாம், நான் வேணாம்னு சொல்லல. இங்க பாரு, உனக்கு டெம்பரேச்சர் அதிகமா இருக்கும் போல இருக்கு, இந்த அளவுக்கு கொதிக்குது. நீ சொன்ன கேளு, எழுந்திரி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
வேண்டாம், எனக்கு எங்கேயும் வர மைண்ட் இல்ல. நான் இப்ப கொஞ்ச நேரம் படுக்கிறேன். படுத்து எழுந்திருச்சா எல்லாம் சரியா போயிடும். நான் போறேண்ணா.
சரி நீ அழறத நிறுத்து. இங்க பாரு, அழாத, சொல்றேன்லம்மா, நீ அழாத. நான் இங்க நியர்பை யாராவது டாக்டர் இருந்தா வர சொல்றேன், நீ அழாதம்மா.
சரிண்ணா, நான் அழல, நீ வருத்தப்படாத. நீ வருத்தப்பட்டா எனக்கு கஷ்டமா இருக்கு. இங்க பாரு, நான் அழத நிறுத்திட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு ஃபீவர் சரியாயிடும். நான் போய் படுக்கிறேன்.
நீ ரூமுக்கு போமா, நான் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
எதுக்குண்ணா? வேண்டாம் விட.
ஷாலு சொல்றேன்ல, போ.
ம் சரி.
என்ன தவம் செஞ்சு புட்டோ, அண்ணன் தங்க ஆய் புட்டோ, பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா. தாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்ன வளர்த்து விட்டாயே. செவந்த இடம் பிறந்த இடம்.
கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டே கண்களுக்குள் பள்ளி கொண்டே.
ஓய் ஏய் பாருங்க. ஓய் எதுக்கு இப்ப நடந்து போன? என்ன
அது வந்து அது என்னன்னா
என்ன சொல்லு, எதுக்கு இப்ப நடந்து போன சொல்லுடி. ஓ என் மாமனார் வந்துருவாருன்னு பயந்துட்டியோ? என் மாமனார் இப்போதைக்கு இந்த பக்கம் வரவே மாட்டாரு. ஏய், என்ன நான் தான் சொல்றேன்ல, அப்புறம் எதுக்குடி? ஏய் துளசி என்ன பாரு. என்னம்மா என்ன பயமா இருக்கா?
அது
எனக்கு நல்லா தெரியும் நீ கண்டிப்பா பயப்படக்கூடிய ஆள் கிடையாது. ஆனா எதுக்கு இப்படி இருக்கான்னு எனக்கு தெரியலையே. என்னடி? ஓ அந்த மாப்பிள்ளை உன்னை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாரு, அதனால கஷ்டமா இருக்கோ? ஏய் இங்க பாரு, இவ்வளவு தூரம் நான் பக்கத்துல நிக்கிறேனே, நான் எதுவும் பண்ணாம இருப்பேனா என்ன? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லடி?
சே அப்படிலாம் இல்லை, ம் நம்பிக்கைலாம் இருக்கு, இருந்தாலும்.
இங்க பாருடி, நீ எதை பத்தியும் நினைச்சு மனசை போட்டு வீணா குழப்பிக்காத. இவ்வளவு தூரம் நான் அமைதியா இருக்கேன்னா நான் எதுவும் பண்ணாமலா இருப்பேன்? இங்க பாரு, சூர்யா இருக்கேன், அதை நினைச்சு நம்பிக்கையாவும் தைரியமாவும் இரு. நான் உனக்கு சொல்ல வேண்டியதில்லை, தைரியத்துக்கும் நம்பிக்கைக்கும் உனக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என் துளசிக்கு எல்லாமே இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா ஏன் இப்படி உம்முன்னு இருக்கான்னு தான் தெரியல. ஏய் இப்படி இருக்காதடி.
ம் சரிங்க, நான் மாத்திக்கிறேன்.
ம் இப்போ உன்னோட பேச்சு சரியில்லை. என்னடி என்னாச்சு? அத்தை மாமா ஏதாவது சொன்னாங்களா?
சே அப்படிலாம் யாரும் எதுவும் சொல்லலை. நானாக தான் கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் நீ என்னமோ மறைக்கிற, உள்ளுக்குள்ள என்னமோ இருக்கு, ஆனா என்கிட்ட சொல்ல மாட்டேன். இங்க பாரு, உன் கண்ணே காட்டி கொடுக்குது நீ என்கிட்ட எதையோ மறைக்கிறேன்னு. என்னடி எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்னாச்சு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? இல்ல பயமா இருக்கா? ஆனா உனக்கு பயம் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். உனக்கு என் மேல நம்பிக்கை ஜாஸ்தின்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
<laughs> ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை ஜாஸ்தி மாமா. எனக்கு பயம்லாம் எதுவும் கிடையாது. என் கல்யாணத்தை நீங்கள் கண்டிப்பாக நிறுத்துருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் உங்க கல்யாணம் தான் எனக்கு கேள்விக்குறியா இருக்கு மாமா. அத்தை சொல்றாங்க உங்களுக்கும் ஷாலினிக்கும் தான் கல்யாணம்னு. ஷாலினியும் நல்ல பொண்ணு தான். அவ மனசு நோகடிக்கவும் எனக்கு தெரியல. உங்களை விட்டுட்டு போகவும் என்னால முடியல. நான் இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல மாமா. நான் ஏதோ முள்ளு மேல நிக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஓய், என்ன என்னடி ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. ம் கேட்குறேன், ஏதாவது பதில் சொல்றாளா பாரு. வாய் அமுக்குனி மாதிரி வச்சுட்டு இருக்கா. ஒண்ணு
<laughs> அப்படிலாம் இல்லை, நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா கேட்டுட்டு இருந்தேன். அதுவும் உங்களை பார்த்துக்கிட்டே கேட்டுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ம் வேற எதுவும் இல்லை. ஏய், என் துளசியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்னமோ மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு, அது நீ என்கிட்ட சொல்ல மாட்டேன். எதையோ உனக்கு ஆழமா மறைச்சிட்டு இருக்க, என்னன்னு தெரியல. சரி விடு, அதை நானே கண்டுபிடிச்சிருவேன். அதெல்லாம் போகட்டும். ஒரு விஷயம் மட்டும் சொல்ல மறந்துட்டேன்டி.
ம் என்ன என்னது சொல்ல மறந்துட்டீங்க?
அதுவா, அது ஒரு பெரிய விஷயம்னு சொல்ல முடியாது, அதுக்காக அது சின்ன விஷயம்னு சொல்ல முடியாது. ஆனா உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா என் பொண்டாட்டிக்கிட்ட மறைக்க கூடாதுல்ல. அதான், அது ஒண்ணும் இல்ல. நானும் ஷாலினி இன்னைக்கு கோவிலுக்கு போனோம்டி.
ஓ அதுவா, ம் சரி.
என்ன அதுவான்னு கேக்குற? இன்னொரு விஷயம் சொன்னா நீ ஷாக் ஆயிடுவடி.
<laughs> ஆல்ரெடி அத்தை எனக்கு நிறைய ஷாக் கொடுத்துட்டாங்க மாமா. நீங்க இனிமே என்ன பெருசா கொடுக்க போறீங்க? எது வேணாலும் சொல்லுங்க, நான் ஷாக் ஆக மாட்டேன். ஏன்னா அத்தை சொன்ன சொல்லுக்கே நான் ஷாக் ஆகாம தான் நிக்கிறேன். பரவாயில்ல சொல்லுங்க மாமா. என்ன என்ன ஷாக்கு?
ம் என்ன தெரியுமா, நானும் ஷாலினி கோவிலுக்கு போகணும்னு சொன்னோம்ல, சும்மா இல்ல, பைக்ல ரெண்டு பேரும் ஒன்னா போனோம்டி.
ஓ அப்படியா?
ஏய் என்னடி நொப்படியான்னு கேக்குற? இந்த இடத்துல நீ ஷாக் ஆகணும், ஷாக் ஆகி கேட்கணும். அப்படியா அப்படி கேட்க கூடாது, அப்படியா அப்படின்னு கேட்கணும். எங்க கேள்வி பார்க்கலாம்.
ம் அப்படிலாம் ஷாக் ஆகி கேட்குற அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லைல்ல. நீங்களும் ஷாலினியும் போகும்போது நான் பார்த்தேன், மேலே துணி காய போடும்போது பார்த்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு இருந்தீங்களா? அப்புறம் எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால எனக்கு பெருசாக ஷாக் எதுவும் இல்லை.
ம் அது சரிடி. அடி அப்படியே நீ பார்த்தாலும் ஐயோ என் புருஷன் கூட இன்னொருத்தி போறாளே அப்படின்னு ஷாக் ஆகி என்கிட்ட நீ சண்டை போடணும். ஆனா நீ என்னன்னா சண்டை போடாம கூலா இருக்க. ஏதாவது சண்டை போடுடி.
சண்டையா? நானா உங்ககிட்டயா? ம் மாட்டேன் மாட்டேன்.
அது சரி, அதான் நீ கண்டிப்பா போட மாட்டியே. எக்ஸ்கியூஸ் மீ, என்னங்க என்ன நடக்குதுங்க?
என்ன விடுங்க விடுங்க, நான் தள்ளி போறேன்.
ஓய், நீ எதுக்கு நடந்து போற? நீ இப்படியே இரு, இதுதான் கரெக்டா இருக்கும், இப்படியே இரு. ஆனாலும் ப்ரோ உங்களுக்கு தில்லு ஜாஸ்தி தான். உள்ள உங்க மாமனார் இருக்காரு, நீங்க இங்க வெளியில இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் என் பொண்டாட்டி ப்ரோ, அதான் தில்லு கொஞ்சம் அதிகமா இருக்கு. அது சரி, அது என்னமோ கரெக்டு தான் ப்ரோ.
என்ன என்ன நடக்குது இங்க? என்ன?
என்னடி நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறோம் தெரியலையா? திரு திரு முழிக்கிற?
ம் ஆமா, எனக்கு ஏதோ புரியல. இங்க என்ன நடக்குது? அவர் என்னமோ பேசுறாரு, நீங்க என்னமோ பேசுறீங்க. என்ன நடக்குது? அவர் வேற நம்மளை இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா கிட்ட போய் சொன்னா என்ன ஆவறது?
ஐயோ சிஸ்டர், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது, பயப்படாதீங்க. நான் எதுவும் போயிட்டு சொல்ல மாட்டேன் உங்க அப்பா கிட்ட.
சிஸ்டரா? என்ன என்னங்க என்ன நடக்குதுங்க?
ம் ஆமா, நான் சொன்னேன்ல, நான் இவ்வளோ கூலா இருக்கேன்னா எதுவும் பண்ணாம இருக்க மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல. அதான் முன்னாடியே ப்ரோவை பார்த்து பேசிட்டேன். என் மாமனார் பத்தி எனக்கு தெரியாது. என் மாமனார் பார்த்த மாப்பிள்ளை யாருன்னு கண்டுபிடிச்சேன். ப்ரோ தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சது. அதான் நேரடியாக போய் பேசிட்டு வந்துட்டேன்.
அப்போ
ஆமா சிஸ்டர், நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் உங்களை பொண்ணெல்லாம் பார்க்க வரல. சும்மா ப்ரோ சொல்லிட்டாரேன்றதுக்காக தான் வந்தேனே. அது மட்டும் இல்லை சிஸ்டர், நான் வேற உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. ப்ரோ சொல்ல சொன்னதுனால நான் சொன்னேன். மற்றபடி வேற எதுவும் என் மனசுல கிடையாது. சும்மா ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிஸ்க்காக தான் நான் வந்தேன். அதுவும் எங்களோட ப்ரோக்காக தான் வந்தேனே.
அப்போ உங்களுக்கு?
ஆமா சிஸ்டர், எனக்குலாம் இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் கிடையாது. எனக்கு நார்மலாவே கல்யாணத்துல விருப்பம் கிடையாது. எங்க அம்மா சொன்னதுக்காக தான் உங்களை பார்க்கவே வரேன்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ப்ரோ வந்து என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தாங்க. பார்த்து இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. நானும் துளசியும் விரும்புகிறோம், நீங்க தான் துளசிக்கு பார்த்த மாப்பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி எங்களோட லவ் மேட்டர் இதுதான், இதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டாரு. <laughs> நான் என்ன சொல்ல, எனக்கு தான் ஆல்ரெடி கல்யாணத்துல விருப்பம் இல்லையே, அப்பவே ஒத்துக்கிட்டேன். ப்ரோ எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு ப்ரோ சொன்னபடி நான் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லம்மா, என்னால ஒருத்தவங்க செய்யறாங்கன்னும் போது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் தானேம்மா. அதான் நான் சூர்யா ப்ரோ என்ன சொன்னாரோ அதுபடி நடந்துக்கிட்டேன். சாரி, உங்களை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லல, சூர்யா ப்ரோ தான் சொல்ல சொன்னாரு, அதுக்காக தான் சிஸ்டர் சொன்னேன். மற்றபடி என் மேல எதுவும் தப்பா நினைக்காதீங்க, எது வந்தாலும் சூர்யா ப்ரோ கிட்ட கேட்டுக்கோங்க.
இதெல்லாம் என்ன?
அப்புறம் என்னடி, என் பொண்டாட்டி இன்னொருத்தர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறதுக்கு நான் அலோ பண்ணுவேனா? அமைதியா இருப்பேனா என்ன? அதான் உங்க அப்பா, சாரி சாரி என் மாமனாரு எங்க மாப்பிள்ள பார்த்தாருன்னு விசாரிச்சேன். விசாரிச்சதுல நம்ம மதன் ப்ரோ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். மதன் ப்ரோ கிட்ட பேசின வரைக்கும் அவருக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன, நம்ம விஷயத்த சொன்னேன். சொன்னதுல ப்ரோக்கு செம்ம சாட்டிஸ்ஃபைடு. அப்பா என்ன இந்த கல்யாணத்துல இருந்து காப்பாத்திட்டீங்க, நான் பொண்ணு பார்க்கவே வரலன்னாரு. நான் தான் சொன்னேன், இல்ல இல்ல ப்ரோ, நீங்க பொண்ணு பார்க்க கண்டிப்பா வரணும், வந்து என் பொண்டாட்டியை பிடிச்சிருக்கணும் நீங்க சொல்லணும். ஏன்னா அப்பதானே என் மாமனார் அடுத்தடுத்த மாப்பிள்ளை பார்க்காம அமைதியா இருப்பாரு. இனி என்ன, மதன் ப்ரோ தான் மாப்பிள்ளன்ட்டு அவர் அவர் வேலையை பார்ப்பாரு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே போகட்டும், அதுக்குள்ள அம்மாவை சமாதானப்படுத்துவோம், அப்புறம் மாமா மாமனார் மாமனாரையும் அத்தையும் சமாதானப்படுத்துவோம். என்னடி இவ்வளவு விஷயத்த சொல்ற, அமைதியா அதிர்ச்சியா நின்னுட்டு இருக்க? சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா அமைதியா இருக்க.
ஆமா மாமா, சந்தோஷப்படணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னால பட முடியல மாமா. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இல்ல சந்தோஷமா தான் இருக்கு. சந்தோஷத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம வாய் அடிச்சு போய் நிக்கிறேன். அதான், வேற ஒண்ணும் இல்ல.
அது போதும், நீ என் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்காளா, எனக்கு இது போதும். நான் இங்கதான் இருக்கேன், மறந்துடாதீங்க ப்ரோ. அதெல்லாம் மறக்கல ப்ரோ. அட மதன்னு பேர் சொல்லி கூப்பிடுங்க, இதுல என்ன இருக்கு? ம் கண்டிப்பா மதன், நீங்களும் சூர்யானே கூப்பிடுங்க. இனிமே நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? கண்டிப்பா சூர்யா, இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட். ம் thank you Madan. இப்போ தானே ஃப்ரெண்டுன்னு சொன்னேன், அதுக்குள்ள என்ன thanks? சரி சரி, உங்க லவ் நீங்க கண்டினியூ பண்ணுங்க, நான் உள்ள போறேன். ஆ ஓகே மதன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஈவினிங் குள்ள நீங்க வீட்டுக்கு வரீங்களா? ஓ ஷியோர் சூர்யா, கண்டிப்பா வரேன். ஓகே மதன், இப்போதைக்கு மாமா கிட்ட நீங்க இப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுங்கிறத நான் சொல்றேன். சரியா மதன்? ஓகே சூர்யா, கண்டிப்பா நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடியே பண்றேன். ஓகேங்களா? சரி, எனக்கு டைம் ஆகுது, கிளினிக் போகணும். நான் கிளம்பட்டுமா? அட ஆமால, சரி சரி நீங்க கிளம்புங்க. முடிஞ்சா ஈவினிங் வீட்டுக்கு வாங்க, இல்லைன்னா நானே கூட கிளினிக் வந்து பார்க்குறேன். ட்ரை பண்றேன், வீட்டுக்கு வரதுக்கே ட்ரை பண்றேன். முடியாத பட்சத்துக்கு நான் ஃபோன் பண்றேன். ஓகேவா சூர்யா? Okay bye. ம் okay bye Surya. Sister bye sister. சூர்யாவை நல்லா பார்த்துக்கோங்க. சூர்யா ப்ரோ உங்க மேல நிறைய லவ் வச்சிருக்காரு, அவர் பேசுறதுலேயே நல்லா தெரியுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க சூர்யாவை. ஓகேவா? ஓகே சிஸ்டர் பாய். சூர்யா பாய்டா.
ஆ சரிங்கண்ணா, போயிட்டு வாங்க.
ஓகேம்மா, ஓகே சூர்யா கிளம்புறேன். ம் ஓகே மதன், see you. என்னடி இப்போ சந்தோஷமா?
எனக்கு எப்பவுமே சந்தோஷம்தான். நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் சொன்னேனே, எனக்கு எந்த பயமும் இல்லை. உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. இப்பவும் நிறைய நம்பிக்கையோட தான் இருக்கேன்.
எனக்கு இது போதுண்டி. லவ் பியூட்டி பொண்டாட்டி. ம்
ஏய், காதல் பண்ண திமிரு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா, உனக்கு எத்த பொண்ணு இருந்தா, அவளுக்கு ஒன்ன புடிச்சு இருந்தா, கள்ளத்தனமா காதல பண்ணு, ஊரறிய கல்யாணம் பண்ணு.
ஜீவா இப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தா ஷாலினிக்கு ஃபீவர் அதிகமாயிடும். அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தா சரி. சரி, நாம அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். ஜீவா முச்சு, ஏய் உட்காருடா. என்னாச்சு, ஒரே டென்ஷனா இருக்கா? என்ன போனை வச்சு நோண்டிக்கிட்டு டென்ஷனாவே இருக்கா? என்னடா? அது இல்லை மச்சான், ஷாலினிக்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு. அதான் நியர்பை ஏதாவது டாக்டர்ஸ் இருப்பாங்களான்னு பார்த்துட்டு இருந்தேன் மச்சான். என்னது, ஷாலினிக்கு ஃபீவரா? ஓ, நம்ம சொன்னதுனால தான் அவளுக்கு ஃபீவர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஷாலினி எப்படி இருக்கா? இல்லை, அவ நார்மலாக தான் இருக்கா. ஆனால் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கு. பட் வெளியில காமிச்சிக்க மாட்டான் மச்சான். அவ எல்லாமே என்கிட்ட சொன்னான். நீங்க அவகிட்ட பேசுறது எல்லாமே என்கிட்ட சொன்னா மச்சான். ஜீவா, உனக்கு எதுவும் என் மேல? சேச்சா என்ன மச்சான், நான் எப்படி உங்க மேல போய் வருத்தப்படுவேன்? எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நீங்க பண்ணதான் சரி. ஆரம்பத்திலே ஷாலினிக்கு நீங்க சொல்லி புரிய வச்சதான் சரி மச்சான். இல்லைன்னா இந்த விஷயத்தை வளர விட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை சொல்லி புரிய வைக்கணும்னு நினைச்சா கூட முடியாது. அது வேற ஏதாவது பிரச்சனை தான் போய் நிற்கும். இதுக்கு ஷாலினி மேலேயே எந்த தப்பு இல்லை மச்சான். அம்மாவும் அத்தையும் தான் மாறி மாறி உங்களோட நினப்பா அவன் மனசுல போட்டு திணிச்சிட்டாங்க மச்சான். அதுக்கு நாங்க தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். சாரி மச்சான். டேய் என்னடா ஜீவா, நியாயமா பார்த்தா நான் தான் உங்ககிட்ட இப்போ சாரி கேட்கணும். என்னாலதான் ஷாலினிக்கு இப்போ ஃபீவர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ சரி, ஒரு நிமிஷம் இரு. டாக்டர் தானே வேணும்? நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, வருவார், வெயிட் பண்ண. அப்படியே மச்சான், கொஞ்சம் சீக்கிரம் கால் பண்ணி வர சொல்லுங்களேன். ஏன்னா அவளுக்கு டெம்பரேச்சர் ஜாஸ்தியா இருக்கு, அது கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்க மாட்டேங்கிறா அவ. அது மட்டும் இல்ல, அவ ஈவினிங் ஊருக்கு போய் ஆகணும்னு பிடிவாதமா நிற்கிறா மச்சான். என்னது ஊருக்கா? எதுக்குடா? ஓ, என் மேல உள்ள கோவத்தினால அவ ஊருக்கு போகணும்னு நினைக்கிறாளோ? சேச்சா, கோவம்லாம் இல்லை மச்சான். அவளுக்கு இங்க இருந்து மறுபடியும் மறுபடியும் உங்க முகத்தை பார்க்கறது கஷ்டமா இருக்காமோ, அதான் ஊருக்கு போய் இருக்கலாம், கொஞ்ச நாள் இருக்கலாமே அப்படின்னு அவளுக்கு தோணுதுன்னு சொல்றா மச்சான். எனக்கும் அதான் சரின்னு படுது. அதான் அம்மா அப்பா இங்க இருக்கட்டும், ஈவினிங் ஷாலினி கூட்டிட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன் மச்சான். டேய் என்னடா, அவ தான் ஏதோ புரியாம பேசுறானா, நீயும் அவ கூட சேர்ந்து கிளம்புறேன்ற? டேய் ஜீவா, உங்களுக்கு எதனா என் மேல வருத்தம்னா நேரடியா சொல்லுங்க.
நான் வேணா உங்ககிட்ட சாரி கூட கேட்டுக்கிறேன். இல்ல வேற என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் வேணா ஏதாவது பண்ண ட்ரை பண்றேன். அதுக்காக நீங்க எதுக்கு ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? ஐயோ மச்சான், நீங்க நினைக்கிற மாதிரி எங்களுக்கு வருத்தமோ கோவமோ எதுவுமே இல்ல மச்சான். அவ மைண்ட் கொஞ்சம் நார்மல் ஆகணும் இல்லையா? இங்கேயே இருந்தா அவ உங்களை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருப்பாளோன்னு எனக்கு தோணுது. அதுக்காக தான். அதனால அவளை தனியா விட முடியாது இல்லையா? அதனால நானும் கிளம்புறேன்னு முடிவு பண்ண மச்சான். ஜீவா, எனக்கு இதெல்லாம் சரியா படல. இங்க பாரு, ஷாலினி என் மேல கோவத்துல இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த கோவத்தை எப்படி போக்கணுமோ நம்ம அப்படி போக்கலாம். அதுக்கு நீங்க ஊருக்கு கிளம்புறது சரின்னு எனக்கு படல. அது மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல யாழினி கோயம்புத்தூர் கிளம்பிடுவா. நீ இங்க இருக்கிறதா சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ம் புரியுது மச்சான். ஆனா ஷாலினி பிடிவாதமா இருக்காளே, என்ன பண்றதுன்னு தெரியல. ம் சரி, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன் மச்சான். சரி இங்க பாரு, முதல்ல நான் டாக்டர் வர சொல்றேன். ஷாலினியை பார்க்கட்டும். எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். அவளுக்கு இப்போ ஃபீவரா இருக்கு. இந்த டைம்ல நீ ஊருக்கு அது இதுன்னா கிளம்ப வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நான் சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? எதுக்காகவும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. நான் சொன்னா ஷாலினி கண்டிப்பா கேட்க மாட்டா. நீ சொல்லி பாரு, சரியா? ஆ சரிங்க மச்சான். சரி மச்சான், நீங்க டாக்டர் வர சொல்லுங்க, முதல்ல அவளை பார்க்கட்டும். இல்லடா, இப்பவே கால் பண்றேன். ஹலோ. ஆ சொல்லுங்க சூர்யா. ஆ மதன், ஈவினிங் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களா? கன்ஃபார்மா வரீங்களா? கண்டிப்பா வரேங்க. ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லை, நீங்க வீட்டுக்கு வரீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப். ஹெல்ப்பா? சொல்லுங்க சூர்யா, என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ஃபீவரிஷா இருக்கு. கொஞ்சம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. அட என்னங்க சூர்யா, இவ்வளோ தயங்க தயங்க சொல்லிட்டு இருக்கீங்க? ஃப்ரெண்டு நாயாச்சு, வாடா மதன்னா வந்துட்டு போறேன். இங்க இங்க பாருங்க, நீங்க போனை வைங்க, நான் இப்பவே வரேன். ஈவினிங் என்ன, இப்பவே கிளம்பி வரேன். நீங்க போனை வைங்க. மதன், உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல? ஐயோ சூர்யா, எனக்கு அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்ல. வரேன், வைங்க. இது என் டியூட்டி தானே, என் டியூட்டியை பார்க்க தான் வரேன். இப்போ என் ஃப்ரெண்டை மீட் பண்ண வரல, டியூட்டி பார்க்க வரேன். வைங்க, உடனே வரேன். Thanks தான், சீக்கிரம் வா. Thanks நீயே வச்சுக்க, இப்பவே வரேன், வை. ஜீவா பேசிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க டாக்டர், ஓகேவா? ஆ சரிங்க மச்சான். ஆமா, டாக்டர்னு சொல்றீங்களே, யாரு? உங்க ஃப்ரெண்டா? ம் இது வரைக்கும் அவரு யாருமே தெரியாம தான் இருந்தது. இனிமே பட நம்ம ஃப்ரெண்டு தான், வேற யாரும் இல்ல. நம்ம துளசிக்கு பார்த்த மாப்பிள்ள தான். பேரு மதன், டாக்டர். என்ன மச்சான், துளசிக்கு பார்த்த மாப்பிள்ளையா? என்ன இவ்வளோ கூலா சொல்றீங்க? ஓ அது சரி, நீங்க ஏதாவது பண்ணிருப்பீங்க. ஓகே ஓகே. ம் அதுதான் ஜீவா, இவர்கிட்ட பேசினேன். பேசின வரைக்கும் இவர் நல்ல டைப் தான். எனக்கு இவர் எந்த ப்ராப்ளமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ ஓகே, பார்க்கலாம். இனி அடுத்து என்ன பண்ணலான்னு பொறுமையா யோசிப்போம். ம் ஓகே மச்சான். ஆஹா, நல்லா வந்ததும் தூங்கிட்டோம். இவளுக்கு அப்பவே ஃபோன் பண்றேன்னு சொன்னேன், ஃபோனும் பண்ணல. வரும்போது சொல்லிட்டும் வரலையே. இவ என்ன கோவத்துல இருக்கான்னு தெரியலையே. டேய் கதிரு, ஃபோன் பண்ணி அவகிட்ட மன்னிப்பு கேளு, வேற வழியே கிடையாது. கதறணும், கதறிதான் ஆகணும்.
எருமை எப்ப ஃபோன் பண்றான் பாரு. இவனுக்கு இப்பதான் நேரம் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். எடுக்க மாட்டேன்டா, போனை எடுக்கவே மாட்டேனே. மூஞ்ச பாரு, இவனுக்கெல்லாம் என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது. அது சரி, இவனுக்கு எப்படி இருக்கும்? இவன் என்ன நம்ம லவ்வா பண்றான்? இவனுக்கு நம்ம மேல அக்கறை இருக்கிறதுக்கு. மூஞ்ச பாரு, சொல்லிட்டும் போகல. ஃபோன் பண்ண ஃபோனாச்சும் பண்ணுவான்னு பார்த்தா ஃபோனை பண்ணல. எப்ப பண்றான்? பைத்தியம், போடா, எடுக்க மாட்டேனே.
ஆஹா, என்ன ஃபோன் ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்றாளே. எப்படியும் ஃபோனை கையில தான் வச்சிருப்பா. எனக்கு தெரிஞ்சு என் மேல கோவமா இருக்கான்னு நினைக்கிறேன், அதான் ஃபோன் எடுக்க மாட்றா. சாரிடி செல்லக்குட்டி, ஃபோனை எடுடி ப்ளீஸ் டி, தூங்கிட்டேன்டி. I'm really sorry. எடுடி எடுடி எடுடி, ஃபோன் எடுடி.
மூஞ்ச பாரு, போடா, எடுக்க மாட்டேன் நானு. எடுத்தா எப்படி நீ என்னை சமாதானப்படுத்துவேன் எனக்கு தெரியும். ஆனா நான் உன் மேல கோவமா இருக்கேன். நீ என்ன சமாதானப்படுத்தினாலும் சரி, நான் சமாதானமே ஆக மாட்டேன்டா. பொறுக்கி மூஞ்சி பாரு, ஒரு ஃபோன் பண்றதுக்கு இவ்வளோ நேரமா உனக்கு? போடா.
ம் மேடம் ரொம்ப கோவமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை வாட்டி ரிங் போயும் எடுக்கவே மாட்டேங்கிறாளே. அடியை, நீ எடுக்காமலாம் நான் வைக்க மாட்டேன். தொடர்ந்து அடிச்சுட்டே தான் இருப்பேன், பாத்துக்க.
சரி பாவம், போனா போட்டும். இத்தனை வாட்டி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கான்ல. சரிடி நேத்ரா, ஒரு வாட்டி தானே, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிரு. பாவம் பையன் ரொம்ப ஏங்கிடுவான். ஃபோன் எடுத்து பேசு. ஹலோ, சொல்லுங்க, யாரு?
என்னது யாரா? ஏய் என்னடி யாருன்னு கேக்குறா? என்ன தூக்கத்துல இருக்கியா என்ன? நான் தாண்டி.
ஹலோ, யாருன்னா யாருன்னு தான் கேட்பாங்க. யார் நீங்க?
ஏய் என்னடி, என்ன விளையாடுறியா? கதிர் பேசுறேன்டி.
கதிரா? அப்படிலாம் எனக்கு யாரையும் தெரியாது. ராங் நம்பர், போனை வைங்க.
அடியே, ஒரு ஃபோன் லேட்டா பண்ணதுக்காக என்ன ராங் நம்பர் சொல்லுவியா? ஏய் நான் தாண்டி கதிர்டி. நேத்து நைட்டு முழுக்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோமே, மறந்துட்டியாடி?
மவனே, ஒரு ஃபோன் பண்ண உனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சுல்ல? அதான் நீ எனக்கு ராங் நம்பர் தான்டா, ராங் நம்பர் தான். மூஞ்ச பாரு. ஆமா, நேற்று நைட்டு முழுக்க உன் கூட ஒன்னாதான் இருந்தேன். நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு விஷயமாச்சே, உன் கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அது நேற்று எனக்கு எதிர்பாராம கிடைச்சது. அதெல்லாம் நான் மறக்க மாட்டேன். ஆனா நீ எனக்கு ராங் நம்பர் தான்டா.
ஹலோ, ஏய் லைன்ல இருக்கியாடி? ஏய் சாரிடி, நீ என் மேல கோவமா இருப்பேன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு கோவமா இருப்பேன்னு எனக்கு தெரியாதுடி. ப்ளீஸ் டி, கோவத்தினால என்ன ராங் நம்பர் சொல்லிட்டியே, அப்படிலாம் சொல்லாதடி.
நான் அப்படிதான் சொல்லுவேன். மூஞ்ச பாரு, உனக்கு ஒரு ஃபோன் பண்ண இவ்வளவு நேரமாடா? அது சரி, நீ என்ன, நான் என்ன உன் ஆளா என்ன? நீ எனக்கு கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்றதுக்கு அப்படிதானே? நீ உன் ஆளுக்குனா தான் கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணுவ, அப்படிதானே?
<laughs> அடி செல்ல குட்டி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நீ என் ஆளு தாண்டி, என் ஆளே தான்.
போடா பொறுக்கி, நான் உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன். அதனால நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நீ என்ன பொறுத்த வரைக்கும் நீ ராங் நம்பர் தான். தெரியாது தெரியாது தெரியாது, போடா.
உன் பேரே தெரியாது, உன்னை கூப்பிட முடியாது. நான் உனக்கு ஒரு பேர் வைத்தேன், உனக்கே தெரியாது.
Hi dear.
Hi friends, good afternoon பா. நம்ம சப்ஸ்கிரைபர் முத்துச்செல்வி சிஸ்டர் அவங்களுடைய டாட்டர் கீர்த்தனாக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கீர்த்தனா குட்டி.
I wish you many happy returns of the Keerthana செல்லம்.
கீர்த்தனா செல்லம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்கம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்களுடைய சிஸ்டர் பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே. நேம் அஷாஸ்ரீ. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அஷாஸ்ரீ.
I wish you many more happy returns of the day Asha Sri.
Asha தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்மா.
Hi Revathi sister.
Hi Revathi sister.
Okay friends, bye.
Bye dear.